சின்ன திரையில் ஒளிபரப்பாகும் சீரியல்களுக்கு எப்போதும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. தமிழ்நாட்டின் முன்னணி சேனல்கள் அனைத்திலும் ரசிகர்களை கவரும் அளவிற்கும் தொடர்கள் டெலிகாஸ்ட் ஆகி வருகின்றன. குறிப்பாக Sun TV, Vijay TV, Zee Tamil தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் தனி வரவேற்பு உள்ளது. இந்த வாரம் டிஆர்பியில் முதலிடத்தை பிடித்துள்ளது கயல் சீரியல். சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் இந்த தொடர் தொடர்ந்து டிஆர்பியில் கலக்கி வருகிறது. அந்த வகையில் இந்த வாரமும் டிஆர்பியில் 9.95 புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது கயல் சீரியல். சன் டிவியின் கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கப்பட்ட சீரியல் கயல் தற்போது 4 வருடங்களை எட்டியுள்ள இந்த தொடரை பி செல்வம் என்பவர் இயக்கி வருகிறார். இந்த தொடரில் கன்னட சீரியல் நடிகையான சைத்ரா ரெட்டி கயல் என்கிற கதாபாத்திரத்தில் ஹீரோயினாக நடித்து வருகிறார். இவர் இந்த தொடரில் நடிப்பதற்கு முன்பு விஜய் டிவியில் ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் பிரியா பவானி சங்கர் விலகிய பின்னர் ஹீரோயினாக நடித்திருந்தார். அதேபோல் யாரடி நீ மோகினி என்கிற தொடரிலும் வில்லியாக நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்துதான் சன் டிவியில் துவங்கப்பட்ட கயல் தொடரில் ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. தனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்ட சைத்ரா ரெட்டி இல்லத்தரசிகள் மத்தியிலும் கயல் கதாபாத்திரமாகவே பார்க்கப்படுகிறார். இந்த தொடரில் ராஜா ராணி சீரியலில் நடித்த சஞ்சு கதாநாயகனாக நடித்து வருகிறார். சிறு வயதிலேயே தன்னுடைய அப்பாவை இழந்த கயல் மிகவும் கஷ்டப்பட்டு படித்து செவிலியராக மாறுகிறார். தன்னுடைய அண்ணன் குடிக்காரன் என்பதால் அவரை திருத்தி தம்பி தங்கைகளை நல்ல உத்தியோகத்தில் அமர்த்தி அவர்கள் வாழ ஆசைப்படும் வாழ்க்கை அமைத்து தர வேண்டும் என போராடுகிறார். இந்த சீரியல் துவங்கப்பட்டதில் இருந்தே தொடர்ந்து டாப் 3 டிஆர்பி பட்டியலை கைப்பற்றி வருகிறது. கடந்த 3 வருடங்களாக ரசிகர்கள் எதிர்பார்த்த கயல் எழில் திருமணம் சமீபத்தில் தான் நடந்து முடிந்தது. அதே நேரம் எதிர்பாராத பல திருப்பங்களுடன் ஒளிபரப்பாகி வரும் இந்த தொடரில் தற்போது சரவணவேல் என்கிற கதாபாத்திரம் மூலம் கயலுக்கு மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்த கதாபாத்திரத்தில் பிரபல நடிகர் விஜய் விஸ்வா நடித்து வருகிறார். இது ஒரு கேமியோ ரோலாக இடம்பெற்றுள்ளது. ரசிகர்கள் மத்தியில் தொடர்ந்து நல்ல வரவேற்பை பெற்று வரும் இந்த தொடர் தற்போது 4 வருடங்களை எட்டியுள்ள நிலையில் இன்று 1000வது எபிசோடு ஒளிபரப்பாகியுள்ளது. சமீப காலமாக சன் டிவி மற்றும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் தொடர்கள் 500 எபிசோடுகளை எட்டுவதே சவாலாக உள்ளது. அப்படியே எட்டினாலும் அந்த சீரியல்களுக்கு ஆரம்பத்தில் கிடைத்த வரவேற்பை கடைசி வரை கிடைப்பது என்பது சந்தேகமே. ஆனால் கயல் சீரியல் துவங்கப்பட்ட நாளிலிருந்து தற்போது வரை தொடர்ந்து டிஆர்பியில் டாப் ரேட்டிங்கில் உள்ளது. மேலும் 1000வது நாள் எபிசோடை கயல் சீரியல் குழுவினர் தங்களுடைய செட்டில் கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். இந்த தகவலை அறிந்த ரசிகர்களும் கயல் சீரியல் படைத்த சாதனைக்கும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். வார வாரம் டிஆர்பியிலும் கெத்து காட்டி டாப்பில் இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.